வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் cauliflower sixty five cauliflower fry பார்க்கலாமா? மசாலா எதுவுமே உதிராமல் எவ்வளோ ஈஸியாக இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க, என்னென்ன தேவைங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் நம்ம சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, அதனால் நான் ஒரு அளவுகள்லாம் இல்லாமல் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டுக்கலாம். ரொம்ப பொடி துண்டுகளாக இல்லாமல் மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடயே லைட்டாக உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து தேவையில்லை, இது ரெண்டுமே போதும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்படியே ஒரு மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். மூடிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அந்த தண்ணியை வடிகட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம மற்ற பொருட்கள்லாம் கலந்துடலாம். எல்லாம் வீட்டில் உள்ள பொருள் தான், சிம்பிளாக செய்யலாம். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தழை சிறிதளவு போட்டுக்கோங்க. காரப்பொடி உங்களுடைய விருப்பம்தான். நான் இது வந்து வரமல்லி பொடி, சாதாரண பொடி தான் போட்டிருக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் இல்லை. உப்பு தேவையான அளவு. லெமன் ஜூஸ் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்களை பொறுத்து அளவுகள் வந்து மாறும். அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து மேற்கொண்டு கடலை மாவு வந்து சேர்க்கணுன்னா விருப்பம்தான் போட்டுக்கோங்க. ஆனால் நான் வந்து போடுறதில்ல, ஏன்னா அது ஒரு பஜ்ஜி மாதிரி ஆயிடுது. அதனால் நான் கடலை மாவு சேர்க்குறதில்ல. நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணியை வந்து இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கையால் கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அந்த அப்படியும் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம் இருந்தால் அதையும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் சூடாகட்டும். நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை மூடி வைக்கலாம். அந்த எண்ணெய் வந்து சூடாகிற வரைக்கும் இது கொஞ்சம் இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், மிதமான சூட்டில் நம்ம வந்து காலிஃப்ளவரை பொரித்து எடுக்கணும். அதிகமான சூடு ரொம்பயும் அதிகமாக இருந்ததுன்னா போட்ட உடனே கருகிடும். அதனால் மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து இந்த காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் நீங்கள் அதிகமாக போட்டாலும் பிசு பிசுன்னு ஒட்டிடும். அதனால் அதை கம்மியாக போட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் கடலை மாவு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. மாவுலாம் உதிரலை. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி சாதத்துக்காக இந்த சைட் டிஷ் இது ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி சாதம் எப்படி பண்ணுறங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். பார்க்குறவங்க அதையும் பாருங்கள். விருப்பம் இருந்தால் பார்த்துக்கோங்க. எதுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நான் அடுத்த ஈடும் இப்போ நான் போட்டிருக்கிறேன். தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதம், சும்மா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் இந்த ரெசிபியை செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.